தமிழ் சினிமாவில் படங்கள் வருதோ இல்லையோ, கண்டென்ட் இருக்குதோ இல்லையோ, சோஷியல் மீடியாவுக்கு மட்டும் கண்டென்ட் இருந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி ஒரு பிரபல நடிகை என்ன பண்ணிட்டாங்கன்னா, என் மகன் இறந்து விட்டான், இத்தோட நான் சினிமாவில் நடிக்க போகிறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டு போயிட்டாங்க. இத்தோட வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடியூசர் சைட்லேருந்து நடிகர்கள் சைட்லேருந்து மிகப்பெரிய ஷாக்கு, என்ன தான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. பல சினிமா நடிகைகளுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல என்ன இருக்கும்னா, உங்களை யார் வரவேற்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வளர்க்குற செல்ல பிராணி தான். யாரை நம்புகிறாங்களோ இல்லையோ அவங்கள நம்புவாங்க. எதுக்காக அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம சொல்கிற பேச்செல்லாம் அவங்க கேட்பாங்க, எப்பவுமே அன்பாகவே இருப்பாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்தால் கூட முதல்ல வந்து நம்மளை கூப்பிடுறதே welcome பண்ணுறதே அவங்க தான். அது மட்டும் இல்லாமல் நம்மளை எப்பவுமே ஏமாற்ற மாட்டாங்க, கடைசி வரைக்கும் நம்ம கூடவே இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில் தான் கூட இந்த செல்லப்பிராணியை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னே இருந்த காலகட்டத்திலலாம் வீட்டில் இருக்கும், ஆனால் வீட்டுக்குள்ளே சேர்க்கவே மாட்டாங்க. நம்மளுக்கு ஏதாவது ஆபத்து வருமோ அப்படின்ற காரணத்துக்காக செக்யூரிட்டிக்காக வெளில வைப்பாங்க. வீட்டுக்குள்ளே அனுமதி கூட மாட்டாங்க. மழையோ வெயிலோ அங்கேயே இருந்துக்கிட்டு இருக்கோம், சாப்பாடு போடுவாங்க. இப்படி தான் இருந்தது. போக போக என்ன ஆச்சுன்னா இது எல்லாமே மாறிடுச்சு. பல நடிகைகள் வீட்டில் நம்ம பார்க்கலாம், போன உடனே பக்கத்துலேயே வச்சுருப்பாங்க, எங்கேயுமே விடவே மாட்டாங்க. ஏதாவது ஷூட்டிங்கு போனால் கூட ஃபோன் பண்ணி சாப்பிட்டாச்சா, தூங்கியாச்சா, இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, உடம்பு சரியில்லைன்னா அன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்லேயே அப்செட்டு, சரியாக நடிக்கவும் முடியல. ஏசி போட்டு தனி ரூமு, சாப்பிட்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு ஃபுட்டு, இந்த அளவுக்கு தான் இருக்குது. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் போதும், உடனே டாக்டர்கிட்ட கொண்டு போவாங்க. அதுவும் இவங்க வந்து கையோடு கொண்டு போவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அன்பு. சமீபத்தில் உங்க எல்லாருக்குமே தெரியும், லாக்டவுன் நடந்தது. லாக்டவுன் காலகட்டத்தில் வந்து ஒருத்தர் சொன்னால் நம்மக்கிட்ட இருந்த டாக்ஸ் எல்லாம் விற்றுட்டாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல, அவ்வளோ பேர் வந்து வாங்கின்னு போகிறாங்க, அதில் முக்கால்வாசி பேர் செலிப்ரிட்டியாக வேறு இருக்கிறாங்க அப்படின்னப்போ அப்போ தான் சொன்னாங்க, அது அங்கே மட்டும் நடக்கலை, பல பேர் வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறவங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக ஒரே இடத்துல இருந்தாங்கன்னா என்ன நடக்கும்? டாம் அண்ட் ஜெரி விளையாட்டு தான். இதுக்கு நடுவில் ஒருத்தரை கொண்டு வரணுன்றதுக்காக தான் இவங்களை செல்லப்பிராணிகளை கொண்டு வர்றது. அப்போ தான் அது கொஞ்ச நேரம் விளையாடுறதுல இவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பஸ்டராகவே ஆகிடுது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே இது எங்கே போய் நிற்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு ஆளாகவே ஆகிடுது. அதுக்கு ஏதாவது ஒன்று ஆகிடுச்சு அப்படின்னா வீடே அலோலகப்படுது. அது மட்டும் இல்லாமல் வெளியூருக்கு எங்கேயாவது போயிட்டு வரும்போது கூட ஃபஸ்ட்டு அவங்க யோசிக்கிறதே இதுதான், தனியாக எங்கே விட்டு போகிறது, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னப்போ அவங்களுக்குன்னு ஒரு தனி இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நாள்னா அஞ்சு நாளைக்கு விட்டு போயிட்டு அஞ்சு நாளைக்கு அதுக்கு தேவையான ஃபுட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு தான் போவாங்க. இப்போ நான் சொல்கிறது எதுவுமே கதை இல்லை, உண்மையாக இப்போ ரியல் லைஃப்பில் நடந்துக்கிட்டு இருக்குது. நிறைய கேர்டேக்கர்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இவங்களுக்குன்னே தனி கேர்டேக்கர் வைப்பாங்க. ஸ்கின்னில் எதுவும் ஆயிடக்கூடாது, அவங்கள நீங்கள் தொடணும் அப்படின்னா அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடக்கூடாது, கையை கழுவிட்டு போங்க. நான் சொல்கிறது குழந்தை கிடையாது, இன்றைக்கி வளர்க்குற செல்ல பிராணிகள் அதுதான். பட் ஆனால் இந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா உண்மை தான், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, பிள்ளையை பற்றதுக்கு பதில் ஒரு நாயை பற்றுதுன்னா அதாவது கொஞ்சம் நன்றியோடு இருக்கும்டா அப்படின்வாங்க. அது கோவத்தில் சொல்கிறது இல்லைங்க, இது நிஜ வாழ்க்கையில் பல பேர் வீட்லேயும் நடந்திருக்கு. ஒரு உண்மை சம்பவம் சொல்கிறேன் பாருங்கள். ஒருத்தர் தான் வளர்த்த நாலு நாய்கள் மீது தன்னுடைய சொத்தையே எழுதி வச்சுட்டாரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு பிறகு இந்த நாலு நாய்களை யார் பராமரிக்கிறாங்களோ கடைசி வரைக்கும் அவங்களுக்கு இந்த சொத்து போய் சேரும்னு எழுதி வச்சிருந்தாரு. அதே சமயத்தில் இந்த நாலு நாய்களுக்குள்ள ஏதாவது திடீர்னு இறந்துட்டா, சந்தேகத்துக்குரிய இறந்துட்டா அப்படின்னா கண்டிப்பாக அது எப்படி இறந்தது, எதனால் இறந்தது அப்படிங்கிறதையும் விசாரிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு சொன்னார். அந்த நா அவர் வளர்த்த நாலு நாய்களும் அவரை கடைசி வரைக்கும் பத்திரமா பார்த்துடுச்சின்னு சொல்லுவாங்க. ஒருத்தன் வந்து வெளில நிற்குமா, இன்னொன்று வந்து அவர் பக்கத்துலேயே இருக்குமா, ஒருத்தரை கூட உள்ளே விடாது அப்படிங்கிறத ஒரு டாக்டரே நம்மக்கிட்ட சொல்லியிருந்தார். இது எல்லாமே காமெடி இல்லைங்க, இது நிஜமாகவே ரியல் லைஃப்பில் இருந்தது. இதுக்கு முன்னாடி நடிகைங்க வந்து பார்த்திங்கன்னா யார் கூட அதிகமாக செல்ஃபி எடுத்திருக்காங்க, யார் கூட அதிக கூட ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் யார் கூடவும் கிடையாது. அவங்க வளர்க்குற செல்ல பிராணிகள் கூட தான் இருக்கும். நீங்கள் அவங்க இன்ஸ்டா பேஜே போய் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக அதுதான் இருக்கும். சினிமாவை விட அவங்களுக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும். சினிமாவை விட ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது காரணம் என்னென்னா, பர்சனலாகவே ஒரு டச்சு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கூட ஒரு தம்பி மாதிரி, ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, ஒரு பிரதர் மாதிரி இருந்துகிட்ருக்கோம். அதே மாதிரி தான் அதை கொஞ்சம் வழக்கமாக சொல்லலாம்ல, அப்படியே லைட்டாக போயிட்டு என் பையன் செத்து போயிட்டானே அப்படிங்கிற மாதிரி அவங்க போட்டு போகிறாங்க. சமீப காலமாகவே இவங்க போடுற போஸ்ட் எல்லாமே ஈயம் பூசினா மாதிரியும் இருக்கும், பூசாத மாதிரியும் இருக்குது, புரிஞ்ச மாதிரியும் இருக்குது, புரியாத மாதிரியும் இருக்குது. எதையுமே ஸ்ட்ரைட்டாகவே போட மாட்டேறாங்க. நான் ரொம்ப நாள் வளர்த்துட்டு இருந்த பிராணி இந்த மாதிரி இறந்து போச்சு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்ச நாள் இந்த சினிமாவில் ஒர்க்கில் இருந்து நான் கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கிறேன், இதனால் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப சேடாக இருக்காங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நான் எல்லாத்தையும் விட்டு விலகிறேன் அப்படிங்கிற மீனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக ட்ரெண்டாகி போயிட்டுருக்கு. என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு பக்கம் குட் பேட் அக்லி போயிட்டுருக்கு, விடாமுயற்சி போயிட்டுருக்கு. விடாமுயற்சி அது முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சூர்யா படத்துலேயும் இவங்க நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ரெண்டு மூணு படம் வேறு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவ்வளோ படம் லைனப் வச்சுட்டு இப்படி ஒரே போஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு மொத்த எல்லாரையும் காலி பண்ணிட்டாங்க. சும்மா விடுவாங்களா? சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக அதை வேறு மாதிரி திரிச்சிட்டாங்க. இறந்து போனார் அப்படிங்கிற ஒரு பிரபல நடிகரோட பேரை போட்டு இவர் இறந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் பயங்கரமாக ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிகிட்டு இருக்காங்க. இதை நான் எப்படி பார்க்குறதுனே தெரியல ஆக்சுவலாக. இதுக்கு இவங்க வந்து எதுக்கு இந்த போஸ்ட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கும் தோணுது. அதுவும் இல்லாமல் இங்கே பெட்டு அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் ஒரு பையன் மாதிரி தான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதில் வேறு எதுவுமே கிடையாது. ஏற்கனவே பல சர்ச்சைகள் போயிட்டுருக்கு, ஏகப்பட்ட கிசுகிசுவும் போயிட்டுருக்கு, ஏகப்பட்ட காசிப்ஸும் போயிட்டுருக்கு. இதெல்லாம் நாமளே வந்து தண்ணி ஊற்றி வளர்க்குறோமோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. நம்ம எதுக்கு போஸ்ட்டு போடணும்? போஸ்ட்டு போட்டாலே இங்கே ஒரு குரூப் வந்து என்னென்னமோ பண்ணுறாங்களே, நம்மளை போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறாங்களே, அது நம்ம சும்மாவே இருந்துருன்ற மாதிரியும் கிடையாது. இவங்களும் ஏதாவது ஒன்று போட்டு போயிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் போட்டு போனதுக்கப்புறமா இதை உட்காந்து டிஸ்கஷன் பண்ணுறாங்க. அந்த டிஸ்கஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க சைட்லேருந்து எந்த ரியாக்ஷனுமே இல்லை. அதுதான் பல பேருக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. சமீபத்தில் இவங்க ஃப்ளைட்டில் போன விஷயம் கூட பல பேருக்கும் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் பேசிகிட்டு தான் இருக்காங்க, எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா ஃப்ளைட்டில் போனாங்கன்னு. ஆனால் அவங்க தரப்புல இருந்து எங்களை பற்றி தவறாக எந்த வதந்தியும் பரப்பக்கூடாது, அப்படி வதந்தி பரப்புனீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து இதுக்கு பதில் சொல்லியே தீரணும் அப்படிங்கிற மாதிரி கடுமையாக ஒரு ஃபோட்டோவாவது வரும், ஒரு போஸ்ட்டாவது வரும்னு பார்க்குறேன். அதுவும் வரவே இல்லை. அப்போது இதெல்லாம் பார்க்கும்போது என்ன நடக்கும்? எல்லாம் இதை வந்து கண்டென்ட்டாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நடக்கும். இவங்க சைட்லேருந்து ஒரு பக்கம் சொல்ல, இன்னொரு பக்கம் அது அவங்களாம் பர்சனல் விஷயங்க, எதுக்காக அதை பற்றிலாம் பேசுகிறீங்க அப்படின்னப்போ யாருமே அவங்க பர்சனல் விஷயத்த பேசவே கூடாதுங்கிறது உறுதி தான். ஆனால் இவங்க தான் போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு போஸ்ட்டும் சேர்த்து வச்சு போடுறது, ரெண்டு பேர் சேர்ந்த மாதிரி தொடர்ந்து ஃபோட்டோ போடுறது, வீடியோ விடுறது இப்படின்னு இருந்தால் எல்லாரும் பேச தான் செய்வாங்க. இதை நம்ம தடுக்கவும் முடியாது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா சினிமாக்குள்ளவே இருந்தால் கூட இது ஒரு காசிப்ஸாக போயிடும். ஆனால் சினிமாவை தாண்டி பொது வாழ்க்கையில் வரும்போதோ இவர் மட்டும் கிடையாது, எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே விமர்சனம் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. இவர் மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி இருந்த பல பேரையும் இங்கே எல்லாரும் விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். எது செஞ்சாலும் தெளிவாக சொல்லுங்கள், எதை பண்ணாலும் தெளிவாக பண்ணுங்கள். அதாவது இங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால் வச்சு பண்ணீங்க அப்படின்னா இது இப்படியே தான் போயிட்டுருக்கும். பல பேரும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பல விளக்கங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்குள்ளே என்னங்க அவங்க வந்து வளர்க்குற செல்ல பிராணியை தாங்க சொன்னாங்க, அதுக்குள்ளே இப்படியெல்லாம் போட்டு ட்விட்டரில் அடிச்சிட்டு இருக்கீங்களே, இப்படியெல்லாம் ட்ரெண்டு பண்ணலாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சொல்கிற ஒரே ஒரு விளக்கம் தான். அதை சொல்கிறத அவங்க சொல்லவே வேண்டாங்க, அவங்க மனசுக்குள்ளே வச்சு சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த மாதிரி இறந்து போச்சா நமக்கும் வருத்தம் தான். கண்டிப்பாக அது மாதிரி ஒரு விஷயம் கூட இருந்துட்டு இல்லாமல் இருக்கிறது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயந்தான். அது ஏங்க எல்லாத்தையுமே வந்து சோஷியல் மீடியாவிலே வந்து சொல்கிறீங்க? நீங்களே சோஷியல் மீடியாவில் கண்டென்ட் கொடுத்துறீங்க, நீங்களே ட்ரோலாகவும் ஆக்குறீங்க, நீங்களே மீம்ஸும் பண்ணிடுறீங்க. இது தெரிஞ்சு தான் பண்ணுறீங்களா இல்லை இவங்கெல்லாம் பண்ணட்டும் தான் பண்ணுறீங்களாங்கிறது எனக்கு புரியல. நீங்களே கமெண்ட் பாக்ஸில்.